Hi friends, welcome to Tales of Gowri. So நம்ம சென்னை போயிருந்தோம்ல. ஸோ ஃபஸ்ட்டு டே பார்த்திங்கன்னா நாங்கள் வந்து மாலுக்கு தான் போயிருந்தோம், ஃபீனிக்ஸ் மாலுக்கு போயிருந்தோம். ஸோ அங்கே போயிட்டு எதுவும் பர்ச்சேஸ்லாம் பண்ணல, ஜஸ்ட் விண்டோ ஷாப்பிங் மட்டும் பண்ணிவிட்டு அப்படியே நல்லா ஜாலியாக கொஞ்சம் ஸ்நாக்ஸ் ஐட்டம்ஸ் மாதிரி வாங்கி சாப்பிட்டுட்டு நல்லா ஃபன் பண்ணிகிட்டு இருந்தோம். ஸோ அங்கே பார்த்திங்கன்னா கிறிஸ்மஸ் செலிப்ரேஷன்ஸ்க்காக வச்சுருந்த ஐட்டம்ஸ் எல்லாம் சூப்பராக இருந்தது. அங்கே டெக்கரேஷன்ஸ் எல்லாமே இன்னும் அப்படியே தான் இருந்தது. ஸோ அங்கே என்ன நிறைய ஃபோட்டோஸ், ரீல்ஸ், வீடியோஸ் எல்லாமே எடுத்துகிட்டு நல்லா ஜாலியாக டைம் ஸ்பெண்ட் பண்ணிகிட்டு இருந்தோம். ஸோ பசங்களுக்கும் இது ஒரு நல்ல சேஞ்சாக இருக்கும்ல. ஸோ அதனால தான் குழந்தைங்களும் நிறைய எக்ஸ்ப்ளோர் பண்ணாங்க. ஃபுல்லாக எங்களால் வந்து கவர் பண்ண முடியல, because குழந்தைங்க வந்து அதுக்குள்ளேயே ரொம்ப டயர்ட் ஆகிட்டாங்க. ஸோ அதனால் நாங்கள் நேராக வந்து பீச் கிளம்பி போயிட்டோம். ஸோ இது அக்கறை பீச்சுக்கு தான் நாங்கள் போயிருந்தோம். ஸோ அங்கே வந்து நல்லா குளிர்ந்த காற்று வேறு அடிச்சிது. ஸோ செமையாக பீச்சில் ஒரு நல்ல ஒரு ஜாலியாக ஃபன் பண்ணிவிட்டு அப்புறம் பார்த்திங்கன்னா நேராக ஏ டு பி வந்துட்டோம். வந்துட்டு நைட்டு டின்னர் நல்லா ஃபுல் கட்டு கட்டிட்டு ஸோ அன்றைக்கி டே அதோட நல்லா ஜாலியாக கம்ப்ளீட் ஆச்சு. ஸோ நெக்ஸ்ட் டே பார்த்திங்கன்னா நம்ம வந்து கோயிலுக்கு போகலான்னு பிளான் பண்ணிவிட்டு இது பார்த்திங்கன்னா தாம்பரம் ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து நம்ம வந்து வடபழனிக்கு வந்து போயிருந்தோம். அப்புறம் கொஞ்சம் பஸ் பிடிச்சி ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா நம்ம வந்து வீங்கேஸ்வரர் கோயில் போயிருந்தோம். அது சிவன் கோயில், உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். ஸோ அங்கே போயிட்டு அன்றைக்கி சனி பிரதோஷம் அப்படிங்கிறதுனால நான் காலையிலேயே நல்லா கூட்டம் இருந்துச்சு. ஸோ ஃபஸ்ட் அங்கே சுவாமி கும்பிட்டுட்டு சிவபெருமான கண் குளிர தரிசனம் பண்ணிவிட்டு அப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம வடபழனி முருகர் கோயிலுக்கு தான் வந்திருந்தோம். இங்கே பார்த்திங்கன்னா திருவண்ணாமலையிலேயே ஒரு ஒன் ஹவரில் நாங்கள் வந்து சுவாமி கும்பிட்டு வெளில வந்துட்டோம். பட் இங்கே வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு மணி நேரத்துக்கிட்டே நின்றுட்டோம். Because அங்கே திரை போட்டிருந்தாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ ரொம்ப பொறுமையாக காத்திருந்து அப்புறம் தான் முருகப்பெருமான் எங்களுக்கு காட்சி கொடுத்தாரு. ஸோ அங்கே தரிசனம் முடிகிறதுக்கே எங்களுக்கு ஒரு மணி ஆயிடுச்சு. அதுக்குள்ளே மற்ற சன்னதி எல்லாமே அடைச்சிட்டாங்க. அதனால நாங்கள் எதுவும் மற்ற சன்னதி எதுவும் பெருசாக பார்க்க முடியல. ஸோ அதுக்கப்புறம் குழந்தைங்களாம் டயர்ட் ஆகிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு சரி நம்ம வீட்டுக்கு வந்துட்டு சாயந்தரம் குமரகுன்றம் போய்க்கலாம் அப்படின்னு தான் பிளான் பண்ணி வச்சுருந்தோம். ஸோ அதனால் மெட்ரோவில் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு வடபழனிலேருந்து மெட்ரோவில் தான் ஏறினோம். ஸோ பசங்கள்லாம் மெட்ரோவில் போகணுன்னு ஆசைப்பட்டாங்க. அதனால் சரின்னு மெட்ரோவில் தான் ஏறிட்டு இருந்தோம். நான் லாஸ்ட் டைம் சென்னை வந்திருக்கப்போ வந்து கபாலீஸ்வரர் கோயில் போயிருந்தேன். அப்புறம் பார்த்திங்கன்னா இந்த மெரினா மால் அது போயிருந்தோம். ஸோ வந்து பட் அந்த டைம்லலாம் நான் வந்து யூடியூப் சேனல் எதுவும் ஸ்டார்ட் பண்ணல. ஸோ நான் வந்து இந்த மார்ச்லேருந்து தான் ஸ்டார்ட் பண்ணியிருந்தேன். ஸோ பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட நைன் மந்த்ஸ்க்கு மேலே ஆச்சு. உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப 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 நன்றிகள். இந்த வருஷத்தில் என்னோடய மிகப்பெரிய ஒரு சக்ஸஸ் அப்படின்னா அந்த யூடியூப் சேனல் தான். ஸோ நீங்கள் எல்லாருமே ரொம்ப சப்போர்ட் கொடுத்துருக்கீங்க. இப்போ வரைக்கும் நமக்கு ஃபோர் செவன்ட்டி ஃபைவ் சப்ஸ்கிரைபர்ஸ் இருக்காங்க. உங்கள் எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. உங்களால் மட்டும்தான் இந்த சேனல் இன்னும் ரன் ஆகிட்டுருக்கு. உங்களோட சப்போர்ட் அண்ட் என்கரேஜ்மெண்ட் இன்னும் எனக்கு நிறைய வேணும். உங்களுக்கு இன்னும் நிறைய யூஸ்ஃபுல்லான கண்டென்ட்ஸ் கொடுக்கணும். ஸோ இதுதான் என்னோடய இந்த வருஷம் ரெசல்யூஷனாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக தொடர்ந்து உங்களோட சப்போர்ட்டை என்னோடய சேனலுக்கு, நம்ம சேனலுக்கு கொடுங்க. ஸோ பார்த்திங்கன்னா இது நம்ம நெக்ஸ்ட் வந்து குமரகுன்றம் தான் போயிருந்தோம்.
ஸோ குமரகுன்றத்துக்கு போகிறதுக்கே நமக்கு ஈவினிங் மேலே நைட் ஆயிடுச்சு. ஸோ அதனால் சுவாமியை வந்து அவ்வளோ அழகாக இருந்தார், பார்த்துட்டே இருக்கலாம் போல் இருந்தது. அப்புறம் அங்கே போயிட்டு நாங்கள் திருப்புகழ்லாம் பாடினோம். பாடி மனசார சுவாமியை நல்லபடியாக வேண்டிட்டு இந்த வருஷம் ஒரு இந்த வருஷத்தோட எண்ட், அதாவது லாஸ்ட் மந்தில் ஒரு நல்ல ஒரு ஆன்மீக பயணம் மாதிரி போயிட்டு வந்தது ரொம்ப மனசுக்கு திருப்தியாக இருந்தது. ஸோ எல்லோரும் ஹாப்பி.